வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். கர்நாடகத்தில் உள்ள தனியார் நிறுவனங்களில் 100% கன்னடர்களுக்கு மட்டுமே வேலை வழங்கப்படும் என்று அந்த மாநில அரசு ஒரு சட்டம் கொண்டு வரப்போகிறது. உண்மையில் இது வரவேற்க வேண்டிய ஒரு சட்டம். தமிழ்நாட்டிலும் இதேபோல் தனியார் துறைகள் அனைத்திலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கே வேலை வழங்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை கட்டாயம் கொண்டு வர வேண்டும். தமிழ்நாட்டில் மத்திய அரசனுடைய அலுவலகங்களில் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகள் புறக்கணிக்கப்பட்டு பிற மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் ஏராளமாக குவிந்து கொண்டு வருவதை வன்மையாக கண்டித்து குரல்கள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. தமிழ்நாட்டில் திரும்புகிற இடமெல்லாம் உத்தரப்பிரதேசக்காரர்களும் பீகாரிகளும் பல மத்திய அரசு அலுவலகங்களில் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற ஆபத்தான போக்குகள் இருந்து கொண்டு இருக்கின்றன. அதேபோல் தனியார் துறைகளிலும் தமிழ்நாட்டு மக்கள் முற்றாக புறக்கணிக்கப்படுகிற ஒரு அவலம் நீடித்துக் கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில் அந்தந்த மாநிலத்தில் உள்ள தனியார் நிறுவனங்களில் அந்தந்த மாநிலத்து மக்களுக்கே வேலைவாய்ப்புகள் வழங்க வேண்டும் என்ற ஒரு சட்டம் நடைமுறைக்கு வருவது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்றாகும். எனவே கர்நாடக அரசு காட்டுகின்ற வழியில் தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தனியார் நிறுவனங்களிலும் தமிழ்நாட்டு மக்களுக்கே முன்னுரிமை வழங்க வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வருவதை பற்றி சிந்திக்க வேண்டும். கட்சிகளும் இயக்கங்களும் இந்த கோரிக்கையை வலியுறுத்த வேண்டும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.